Hi அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா துபாய் டெசர்ட் சஃபாரிக்கு போகிறோம். ஸோ வாங்க போயிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதான் மூவ் பண்ண முடியல. மூவ் பண்ண
மூவ் பண்ணுமா தம்பி?
அம்புடுக்குள்ள பிளேஸ் இருக்குதா?
கேமல் பாக்கெட்டு தான் நீ சார்.
குண்டே குண்டி சின்ன குண்டி
Yeah, I'll meet you on the dance floor.
அது
Can you meet me on the dance floor? Yeah, I see you on the dance floor. Can you meet me on the dance floor? 'Cause I wanna dance. 'Cause I wanna dance. I wanna dance. I wanna dance. I wanna dance. 'Cause I wanna dance. I wanna dance. I wanna dance. Can you meet me on the, meet me on the dance floor? Dance. I wanna dance. I wanna dance. I wanna
நான் முன்னாடி இங்க நிறைய வாட்டி வந்திருக்கோம். நல்லா இருக்கா? நான் தான் பயப்படுவேன், நான் இப்ப பயப்படுறேன்.
வாவ், ஹசீப் ஆதி இங்கே பாரு.
Meet you on the dance floor. Can you meet me on the dance floor? Yeah, I see you on the dance floor. Can you meet me on the dance floor?
तो मैंने तो उसको देखा भी नहीं था। तो मैंने देखा रिजन और सुदीप उसके साथ फॉलोइंग में, तो मैंने फॉलो बैक दे दिया। हाँ, मैंने फॉलो बैक दे दिया। स्क्रीनशॉट देके कि ये कौन है, बोलते ये रीजन की गर्लफ्रेंड है, इसकी वजह से अर्जेंट में पता नहीं क्या चल रहा है, क्या मुसीबत हो रहा है।
அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
हाँ,
அது மண்டை அடிச்சிடும். டேக்கர்.
नहीं, और दूसरी बात समथिंग न्यू।
இங்கே பாருங்கள், ஹசீப் என்ன செய்கிறான்னு பாருங்களேன். ஹா ஆ ஆன்னு ஒரு சவுண்ட் விட்றான் பாருங்களேன். அது எதுக்குன்னா இந்த டெசர்ட்டில் வந்து இந்த கார் வந்து ஒரு மாதிரியாக சாஞ்சு சாஞ்சு போகும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கீழே விழுகிற மாதிரி இருக்கும். அதனால் அவ வந்து பயந்துட்டு ஆ ஆன்னு சொல்கிறான். இதில் டெசர்ட்டில் போகிற அந்த கார் போகும்போது அது இருக்கிற ஃபீலிங்கே சூப்பராக இருக்கும். ஸோ மெயினாக இங்கே வந்து வர்றதே வந்து இந்த டெசர்ட்டில் இந்த கார் போகும்போது இருக்கிற அந்த ஃபீலிங் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக மெயினாக இங்கே டெசர்ட்டுக்கே வருவாங்க. ஸோ உள்ளே போயிட்டு என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க ரைடு போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இறங்கின கையோடயே பார்த்தீங்கன்னா டவல் வச்சு தலையில் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வேணான்னு சொல்லல, கட்டு வேணான்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது கட்டிட்டாங்க. ஸோ எதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கே உள்ள கல்ச்சர்னு சொல்லிட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து நிறைய பேர் கட்டியிருக்காங்க. டூரிஸ்ட் இங்கே வந்து சுற்றி பார்க்க வரவங்கலாம் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து கட்டிக்கலை, தலையில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். பட் ஆனால் இதுக்கு தனியாக அமௌண்ட்டு டுவெண்ட்டி கிராம்ஸ் என்னமோ சம்திங் ஏதோ கேட்டாங்க. நாங்கள் கட்டிக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ride, horse ride, camel ride எல்லாம் போயிட்டு அப்புறம் உள்ளே போனோம். வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Move your body, move your body, feel the flow, do the moves, do the moves, let it show, feel the rhythm, feel the rhythm, take control, groove the beat, groove the beat, it isn't
இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடு, கேமல் ரைடு எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா பஃபட்டு, டான்ஸு, ஃபயர் ஷோ இந்த மாதிரி எல்லாமே நிறையா இருக்குது. ஸோ வீடியோஸ்க்கு பண்ண பாருங்கள். வாங்க உள்ள உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்தாங்க. டிக்கெட் எடுத்து முடிச்சுட்டு உள்ளே போனோடனே என்ட்ரன்ஸில் சூப்பராக இருந்துச்சு. அந்த இது பார்க்கையில் அங்கே ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா அங்கனக்கிட்ட வந்து எப்படின்னா ரெண்டு ஸ்பேஸ் இருக்குது. கீழே ஒரு ஸ்பேஸ் இருக்குது, மேலே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா விஐபின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக டிக்கெட் சார்ஜ் வாங்கினாங்க. கீழே வந்து கம்மியாக, அதை விட கொஞ்சம் கம்மியாக டிக்கெட் சார்ஜ் வாங்கினாங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஆனால் வந்து என்னென்னா மேலே இருந்தோம்னு சொன்னாக்கா நம்ம பக்கத்துலேயே வந்து காஃபி, டீ, தண்ணி எல்லாமே கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்மளே போய் எல்லாமே எடுக்க டைமிங்க்கு, அவங்க கொடுக்குற டைமிங்க்கு போய் நம்ம போய் நம்ம சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே நம்ம எடுக்கிற மாதிரியா இருக்கும். ஸோ நம்ம இருந்த இடம் பார்த்தீங்கன்னா மேலே தான் இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்குவாங்க.
நம்ம வந்து ஒரு ஸ்பேஸ் நமக்கு பிடிச்ச மாதிரி ஸ்பேஸ் வந்து நம்ம இது பண்ணியாச்சு. நமக்கு மேலே மேலே வந்து படி மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே மேலே வந்து இந்த மாதிரி டேபிள் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு பிடிச்ச ஸ்பேஸில் வந்து நம்ம உட்காந்தாச்சு. ஸோ உட்காந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி, அப்புறம் வந்து கொக்கோ கோலா அந்த மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அந்த ஹாதி வந்து அங்கே அந்த சைடு இருந்த அந்த ஒரு பில்லோ மாதிரி இருந்துச்சு, ஒரு சேரு. அந்த இடத்து வந்து என்னென்னா உட்காந்துட்டு இருந்தான். அதில் உட்காரக்கூடாது, நீ சேரில் போய் உட்காருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மா தரேன். இங்கே வந்து தண்ணி, கொக்கோ கோலா எல்லாம் வச்சுட்டு சொல்லிட்டு போனாங்க, இந்த மாதிரி எது தேவையாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு. காஃபி, டீ, தண்ணி, கொக்கோ கோலா எதாக இருந்தாலும் நான் அவங்க கொண்டு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஃபுட்டு வந்து நம்ம வந்து இங்கே இந்த மேலே இருக்கனால நம்ம விஐபி அந்த அந்த இதில் இருக்கனால ஸோ நமக்கு தேவையான ஃபுட்டு வந்து நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கீழே இருந்தோம்னு சொன்னாக்கா நம்ம அவங்க ஸ்கூல் சொல்கிற டைம் டைமிங் தான் நம்ம வர முடியும். நம்ம மேலே இருக்கிறனால வந்து நம்ம வந்து நம்ம எப்போ பசித்தாலும் நம்ம தேவையான ஃபுட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இங்கே பக்கத்து பார்த்திங்கன்னா பக்கோடா அந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு வகையான திங்ஸ் இருந்துச்சு. நல்லாவே இருந்துச்சு. அதோட நம்ம வந்து அப்பா அப்போ தான் சிக்கன் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நமக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே கொஞ்சம் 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 எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம டேபிளுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் சலாடு, கொஞ்சம் ஃபுட்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம டேபிளில் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேபிளுக்கு வந்தாச்சு.
Yeah, I'll meet you on the dance floor. Can you meet me on the dance floor? Yeah, I see you on the dance floor. Can you meet me on the dance floor? 'Cause I wanna dance. 'Cause I wanna dance. I wanna dance. I wanna dance. I wanna dance. 'Cause I
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ளே ஏரியா ஒன்று இருந்துச்சு. இங்கே வந்து பிள்ளைங்கள்லாம் விளையாட வந்துட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ளைட்டு வேறு மேலே அப்படி போயிட்டு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்க, வியூன்னு சூப்பராக இருக்குல்ல. பார்த்தீங்கன்னா வந்து இங்கே சன்லைட்டோட சேர்த்து அப்படியே செமையாக இருந்துச்சு வியூ. பார்த்து நாங்கள் இதெல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா நைட்டு ஆனதுக்கப்புறம் தான் இங்கே வந்து ஷோவே நடக்கும். அது வரைக்கும் நாங்கள் சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இங்கே ப்ளே ஏரியாவில் விளாண்டுக்கிட்டு அந்த மாதிரி டைம் போச்சு. நான் நாங்கள் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு இங்கே வந்துட்டோம். கிட்டத்தட்ட சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அது வரைக்கும் நாங்கள் சூப்பராக வந்து விளாண்டுட்டு இது பண்ணிட்டு பிள்ளைங்கள்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
Cute baby வந்துன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த சர்க்கிளை மேலே ஏறி வழுக்கி கீழே விழுந்து அது ஒழுங்காக அவனுக்கு பண்ண தெரியாமல் டம்முன்னு கீழே விழுந்துட்டான்.
ரெடி வா.
அது க லாஸ்ட்டாக அந்த டக்குன்னு, ஆனால் அது கீழே பில்லோ வச்சுருந்தாங்க சேஃப்டிக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வியூ எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் இது வரைக்கும் வந்திருக்கேன் மூணு நாலு டைம். பட் ஆனால் வந்து நைட் டைம் கொஞ்சம் இருட்டுற மாதிரி டைமில் வந்தபோது நமக்கு இந்த வியூலாம் நமக்கு கிடைக்கல. ஸோ இப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
'Cause I wanna dance, I wanna dance, I wanna dance. Can you meet me on the, meet me on the dance floor? Dance, I wanna dance, I wanna dance, I wanna dance. 'Cause I wanna dance, I wanna dance.
Play ஏரியாவில் விளையாண்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்கிறதே தெரியல, ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும். ஒரே ஸ்டெப்பாக நடந்துட்டு கீழே உள்ள பார்த்தா நம்ம க்யூட் பேபி ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறங்கி அப்புறம் கடைசியில் வந்தாச்சு. கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே டீ காஃபின்னு போட்டுருக்கு பார்த்தீங்களா, இங்கே தான் டீ காஃபி தண்ணி எல்லாமே கொடுப்பாங்க கொடுப்பாங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம டேபிளில் வைப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கொஞ்ச நேரம் ப்ளே ஏரியாவில் விளையாட முடிச்சுட்டு அப்புறம் சரி சன்லைட்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க போயிட்டு அங்கே ஃபோட்டோ எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ச மணல் வந்து ரொம்பவே கம்மியான மாதிரி தெரிஞ்சு, ஹைட் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஏறிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு மேலே ஏறினா ஏறவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே வந்து என்னென்னா கால் வைக்கும்போது ரொம்ப அந்த மணல் வந்து ரொம்பவே அப்படியே உள்ளே கால் போகுது. ஏற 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 முடியவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ திக் திணறி திணறி ஒவ்வொருத்தரும் ஏறுறாங்கன்னு. அவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஏறும்போது. ஆனால் இறங்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் இங்கே நின்று பார்க்கும்போது வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தோம். உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது ஃபோட்டோஸ்னு. பார்த்தீங்கன்னா சரியான
On the dance floor. Yeah, I see you on the dance floor. Can you meet me on the dance floor? I could dance forever with you.
சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
I could dance forever with you. I just wanna dance with you.
மேலே ஏறி விளாண்டுட்டு வரவுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுட்டு மறுபடியும் எடுத்து சாப்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை டைம் வேணாலும் ஃபுட்டு எடுத்து சாப்பிட்லாம். ஸோ இங்கே வந்து அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டிருச்சு. இருட்டினோடனே கொஞ்சம் லைட்ஸ்லாம் போட போட்ட போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வியூ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வந்துட்டா. ஐய, இது நல்லா இருக்கும். இந்த அப்படி சுத்தி சுத்தி ஆடுவாரு, சுத்தி சுத்தி ஆடுவாரு.
பார்த்தீங்கன்னா அது அந்த டான்ஸ் முடியுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டான்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இங்கே உள்ள ட்ரெடிஷ்னல் டான்ஸ். ஸோ இது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம், இங்கே எப்படி ஆடுவாங்க அப்படின்னு. வீடியோவை பார்க்காதவங்க மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா க்யூட் பேபி வந்து அப்படியே அதை ஒரு மாதிரியா சவுண்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு மாதிரி பார்த்துட்டு அப்படி உட்காந்துருந்தான். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த இடத்த கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா வாயில் வந்து பெட்ரோல் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஊதும்போது ரொம்பவே இதாக பார்க்க ரொம்ப இதாக இருந்துச்சு ஃபயர் ஷோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா துபாய்ங்கிற இந்த இதை வந்து மண்ணெண்ணெய் இது பண்ணி ஃபில் பண்ணி அப்படியே துபாய்ங்கிறத வந்து பார்க்கவே ரொம்ப லைட் ஷோவில் வந்து லைட்டே இல்லாமல் இருட்டில் வந்து இந்த ஃபயர் ஷோ வந்து காட்டினாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு பார்க்க. நம்ம நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபோனில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துபாய்ங்கிற இந்த வந்து ஃபயர் ஷோ ஃபயரில் வந்து துபாயின்னு போட்டிருக்காங்களா, அதிலே பின்னாடி வந்து ஃபயர் வந்து க ஒரு துணியில் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றும் போது பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. நாங்கள் நேரில் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபோனில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொரு பாக்கெட் ஒன்று கொண்டு வருவார்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து அது முடியவும் இங்கே ஃபயர் ஷோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
கும்பு அத்தா குப்பம் பண்ணாலும் இது பண்ணுவேன்.
போடு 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 போடு, மேலே ஏறு, மேலே ஏறு. போடு, பாரு பாரு, நில்லு நில்லு நில்லு, இங்க பாரு, அங்க பாரு, அக்கா பிடிச்சிக்க. வாயில் என்னடா செய்யறான் அது பாரு, தண்ணியை குடிக்கிறான் குடிக்கிறான் பாரு. பெட்ரோல.
இங்க பாருங்க.
ஓ அங்க பாரு, அங்க வர்றான், ஊதுறாங்க பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஷோவும் முடிஞ்சிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பார்க்க வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட்லாம் போட்டதுக்கப்புறம் வியூ உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
பார்த்தோம்ல லைட் இல்லாமல் ஃப்ரெண்டில் இது வந்து லைட் போட்டோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். நாங்கள் வந்து நாங்கள் தான் லாஸ்ட்டாகவே நின்றோம். ஃபுல்லாக அவ்வளோ ஃப்ரெண்டில் வந்து அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஃபோர் ஃபோர் ஃபைவ் எவ்வளோ காரில் ஏற்ற முடியுமோ அவ்வளோ பேரை ஏற்றிட்டு ஏற்றிட்டு போனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் பையன் ஒன்று இருந்தான். அவங்களும் கூட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கியூ பேபி ரொம்பவே சிரிச்சு சிரிச்சு விளையாண்டுட்டு இருந்தான். நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக நாங்கள் வீட்டுக்கு வரும்போது தான் அவங்கள மீட் பண்ணோம். மீட் பண்ணிவிட்டு அப்புறம் பேசிட்டு அடுத்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ அங்கே இருக்கும்போது நான் அவங்கள பார்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா கார் வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பேராக ஏற்றிட்டு போனாங்க.
இது வண்டி வருமோ இதுக்குள்ள?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிஞ்சுச்சு. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கேமல் எல்லாமே வந்து ரைடு எல்லாம் முடிச்சுட்டு இப்போ திருப்பி ரிட்டர்ன் வரும்போது ஒரு ரைடு போனோம். போயிட்டு ரெண்டு டூ டைம் போகலாம் ரைடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஃப்ரீ தான் அந்த ரைடு. நம்ம அதுக்கு தான் பே பண்ணிட்டோம்னா அதெல்லாம் ஃப்ரீயாக தான் கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ ரிட்டர்ன் வரும்போது ஒரு ரைடு போனோம். ஃபஸ்ட்டு வரும்போது ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு ரைடு, ரிட்டர்ன் வரும்போது ஒரு ரைடு போயிட்டோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய்.